உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையாய் என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். உன் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பது பிரதான கற்பனை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சகலமும் படைத்த தேவனாகிய கர்த்தர் அவர் அனுதினமும் நண்பு நம்மில் அன்பு கூறுகிறவராய் அவர் காணப்படுகிறார். தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவனுடைய அன்பானது நம்மேல் அது வெளிப்பட்டது. அவரை நாம் அறிவதற்கு முன்பதாகவே அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தவராய் நம்முடைய சகல விதமான பாவங்களும் நிவர்த்தி செய்கிற பலியாகிய பலியாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பினதினாலே அவருடைய அன்பானது வெளிப்பட்டது. இந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையிலே அழியாத நித்திய பலனை கொடுக்க வேண்டுமென்றால் நாமும் அனுதினமும் அவரில் அன்பு செலுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்கள் தேவனை அன்பு செய்கிறீர்களா? அவரில் அன்பாய் இருக்கிறவன் அவருடைய கட்டளைகளை மனதார தன் வாழ்க்கையிலே அவன் கை கொள்கிறவனாய் காணப்படுகிறான். தேவனுடைய கட்டளையானது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்படியாகவும் தேவனுடைய சித்தத்தை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படி நிறைவேற்றும்படியாகவும் தேவனுடைய கட்டளைகள் நமக்கு உதவி செய்கிறதாய் காணப்படுகிறது. அதுதான் சத்திய வேதம். அந்த வழியில் நித்திய வாழ்வு காணப்படுகிறது. நீங்கள் தேவனை அன்பு செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்று உங்களை தாமே தேவனுடைய வார்த்தைகளின் வெளிச்சத்திலே நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. தேவன் நம்மில் அன்பாயிருக்கிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையில பூரண கனியை கொடுக்கும்படி தேவனை அனுதினமும் நாம் அன்பு செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே வாஞ்சிக்கிறார். ஏதோ கடமைக்காக தேவ சமூகத்திலே கடந்து சென்று நாம் தேவனை தொழுது கொள்ளாத கொள்ளாதவர்களாக நம்முடைய உள்ளான மனதோடு கூட அவரை நேசிக்கிறவர்களாய், நம்முடைய உள்ளான மனதோடு கூட அவரிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்களாய் காணப்படுகிறதான பொழுது தேவன் நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து நம்மை வழி நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அவர் நேசிக்கின்றதான பொழுது அவருடைய அந்த கிருபையானது நம்ம வெளிப்படுகிறது. அவர்களிடத்தில் அதிகமாக அன்பு செலுத்துகிறதான பொழுது அவர் நம்மை பலத்தை தந்து சத்துவத்தை தந்து நம்மை நீதியின் பாதையில் வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். செபிக்கலாமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் உம்மை அறியாத நாட்களிலே எங்களை நீர் நேசித்தீர், அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நித்திய வாழ்வு தெரிகிறதான உம்முடைய கட்டளைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில கை கொண்டு நடப்பதற்கு தகப்பனே அப்படிப்பட்ட உணர்வுள்ள இருதயத்தை தந்து நீர் வழி நடத்துவீராக. இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையில் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய முழு அப்பா முழு இருதயத்தோடு கூட, முழு ஆத்துமாவோடு கூட, முழு பலத்தோடு கூட உம்மை நேசிக்க, உம்மை ஆராதனை செய்ய, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் கிருபை தாங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உம்மை என்றென்றும் ஆராதிப்பேன். உண்மை உள்ளவரே உம்மை என்றென்றும் துதித்திடுவேன். உம்மை நேசித்து நான் வாழ்ந்திட உங்க கிருபை தாருமே. உம்மை வாஞ்சையாய் என்றும் தொடர்ந்திட உங்க கிருபை தாருமே.